வணக்கம் நண்பர்களே, வெற்றிக்கான சரியான ஆளுமையை உருவாக்குதல் பகுதி 2இல் நான் உங்களை சந்திக்கின்றேன். ஆம் நண்பர்களே, கடந்த முதலாவது பகுதியில் நற்குணங்களின் விருத்தி என்னும் ஆளுமையை பற்றி பார்த்தோம். இதில் பிரதானமாக 64 நற்குணங்கள் இருக்கின்றன. அவற்றின் அடிப்படையாக 7 நற்குணங்கள் இருக்கின்றன. தூய்மை, அமைதி, அன்பு, பேரானந்தம், சத்தியம், சக்தி, அறிவு போன்ற பிரதான நற்குணங்கள். இவை எமக்கும் பிறருக்கும் சூழலுக்கும் நன்மை விளைவிப்பதனால் இவற்றை நற்குணங்கள் என்கின்றோம். எனவே நற்குணங்களின் ஆளுமை விருத்தியை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவாக சக்தியின் விருத்தியை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, இன்று இந்த இரண்டாவது பகுதியில் பிரதானமாக நாம் எமது செயற்பாட்டில் உள்ள சக்திகளை பற்றி காண இருக்கின்றோம். அதில் அடிப்படையாக 8 சக்திகள் பிரதானமாக செயற்பாட்டில் இருக்கின்றன. அவையாவன: புலன்களை ஆளும் சக்தி, எந்த ஒரு சூழ்நிலைக்கும் உடனடியாக தயாராகும் சக்தி, பொறுத்து போதல் பொறுத்து போகும் சக்தி, ஏற்றுக்கொள்ளும் சக்தி, பிரித்தறியக்கூடிய சக்தி, தீர்மானங்களை மேற்கொள்ளக்கூடிய சக்தி, ஒத்துழைக்கக்கூடிய சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி என இந்த அஷ்டமகா சக்திகளையே நாங்கள் செயற்பாட்டில் பயன்படுத்துகின்றோம். எனவே இந்த சக்திகளை அடிப்படையாக கொண்ட இரண்டாவது பகுதியை நாம் இன்று பார்ப்போம். சில சமயங்களில் நமக்கு தேவைப்படும் மற்றும் இல்லாத மிக முக்கியமான ஆன்மீக பலம் மற்றவர்களின் ஆளுமை மற்றும் நடத்தைக்கு ஏற்ப வடிவமைக்கும் சக்தி. உங்களை நீங்களே வடிவமைத்துக் கொள்வது என்பது சூழ்நிலையின் தேவைக்கேற்ப அல்லது ஒரு குறிப்பிட்ட வகை நபருடன் பழகும்போது தேவைக்கேற்ப உங்கள் இயல்பை சரி செய்வதாகும். என்னுடைய குறிப்பிட்ட நடத்தை காரணமாக ஒருவர் கோபமாக இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் சரியாக இருக்கலாம். மற்றவர் என்னில் குறை காண்பது தவறு என்று உணரலாம். அவ்வாறான நிலையில் தன்னைத்தானே வடிவமைத்து கொள்வது என்பது குறைவாக வாதிடுவது, தலை வணங்குவது, அடக்கமாக இருப்பது, நான் சரியான உணர்வை தியாகம் செய்வது. மறுபுறம் மரியாதை கொடுங்கள், நேர்மையாக இருக்க வேண்டும், மற்ற நபரை முன்னால் வைத்திருப்பது.
சரி செய்தல் நபரின் அறிகுறிகளாகும். மேலும் மூன்றாவது பலம் அல்லது சக்தி என்பது நல்லது கெட்டது, சரி மற்றும் தவறு ஆகியவற்றை பிரித்து எண்ணம், வார்த்தைகள் மற்றும் செயல்களின் வடிவத்தில் சரியானதை தேர்ந்தெடுத்து அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வரும் சக்தியாகும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில், குறிப்பாக மக்களுடன் பழகுவதில் எனக்கு இரண்டு தேர்வுகள் உள்ளன என்று எனக்கு தெரியும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் எனது புத்தியில் நான் கொண்டிருக்கும் பகுத்தறிதல் மற்றும் புரிந்துணர்வை பயன்படுத்தி சரியாக பாகுபடுத்தி சரியான முடிவை எடுப்பதே ஒரு நல்ல நடைமுறையாகும். மற்ற சக்திகளில் ஒரு சூழ்நிலை அல்லது ஒரு நபரை பொறுத்து கொள்ளும் சக்தி அடங்கும். சில சமயங்களில் அல்லது பல சமயங்களில் நம்மைவிட ஒரு நபரின் வித்தியாசமான அணுகுமுறையை நம்மால் சமாளிக்க முடியவில்லை. மேலும் நாம் எதிர்மறையாக நடந்து கொள்கிறோம் அல்லது பதிலளிக்கிறோம். அவ்வாறான சூழ்நிலையில் இச்சக்தியானது பயனற்றதாகிவிடுகின்றது. மேலும் எதிர்கொள்ளும் சக்தி ஒரு குறிப்பிடத்தக்க சக்தியாகும். இது இல்லாததால் கடினமான சூழ்நிலைகளில் பயம் ஏற்படலாம். சில நேரங்களில் இருவர் வெவ்வேறு அளவுகளில் ஒரே சக்தி இல்லாததால் ஒரே சூழ்நிலையை வித்தியாசமாக அனுபவிக்கவும் உணரவும் முடியும். நாம் அனைவரும் ஏதோவொரு சக்தி அல்லது மற்றவற்றில் குணங்களில் குறைபாடுடையவர்களாக இருக்கின்றோம். பயிற்சி மற்றும் நிலையான சுய முயற்சியின் மூலம் மட்டுமே நாம் மிகவும் வலிமையாகவும் அனைத்து முக்கிய சக்திகளும் நிறைந்தவர்களாகவும் மாற முடியும். மூன்றாவது பதிவில் சந்திப்போம். நன்றி.
தாங்கள் இந்த வீடியோவை பார்த்து பயனடைந்தீர்கள் என்றால் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும், மேலும் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. உங்கள் அர்ஜுன்.